தங்களே வெல்லுவானே அதியோனே லானே தங்களே வெல்லவா அதியோனே வருணம் வலுவுடையும் நம் தருணம் அதுதிரையும் நம் சனமும் தலை நிமிறும் நம் பற எங்கிலும் அறையும் வருணம் உடையும் நம் தருணம் அதுதிரையும் நம் சனமும் தலை மி பறையெங்கிலும் அறையும் சல் போரிட முத்தும் மாறிடல் பாரிட வஞ்சம் சீவிடல் பாரட அண்டம் கூறினை நாம் என தங்கலானே வெல்லவா ஆதியே லானே தந்தர அனைவருக்கும் அனைவருக்கும் வணக்கம் ரொம்ப ரொம்ப சந்தோஷம் இங்க இருக்கிறதுக்கு அண்ட் இவங்க எல்லாரும் பயங்கரமா அழைச்சிருக்காங்க அவங்க கூட சேர்ந்து நானும் ஒரு சின்ன பகுதியை உழைச்சிருக்கேன் ஒரு முக்கியமான ஒரு எப்படி சொல்றது டிரைபல் ஃபார்ம் ஆஃப் மியூசிக்கையும் அவங்க லைஃப் ஸ்டைலையும் நேர்மையா பதிவு செய்ய ட்ரை பண்ணிருக்கேன் என்னோட பெஸ்ட் கொடுத்துருக்கேன்னு நினைக்கிறேன் நீங்க கேட்டுட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க அவங்க கிட்ட விட்டுடுறேன் முதல்ல நன்றி வந்து ஞானவேல் சார் ரஞ்சித் சார் விக்ரம் சார் என்ன இந்த படத்துக்குள்ள சேர்த்துக்கிட்டதுக்கு இதை நான் ஒரு பெரிய வாய்ப்பா பாக்குறேன் என் வாய்ப்பை நான் வந்து என் பெஸ்டா நான் வந்து யூஸ் பண்ண ட்ரை பண்ணிருக்கேன் அதுக்கப்புறம் நீங்க பார்த்துட்டு சொல்லுங்க விக்ரம் சார் கூட தெய்வ திருமகள் தாண்டவம் அப்புறம் ஐ ஒர்க் வித் விக்ரம் சார் ஆஃப்டர் டைம் எல்லாமே ஒரு நல்ல படங்கள் ஏழு விஷயம் இருக்காரு தான் தெய்வ ஃபர்ஸ்ட் சேர்த்து விட்டாரு விக்ரம் சாரோட சோ ஒரு ஐகானிக்கான ஏதோ ஒரு காம்பினேஷனா தெய்வ திறமங்களுக்கு அப்புறம் கண்டிப்பா அமையும் நான் நம்புறேன் ரஞ்சித் சருக்கு பெரிய நன்றி ஏன்னா நிறைய படங்கள் அவங்க பண்ணிருக்காங்க பட் இது அவருடைய மோஸ்ட் ஆம்பிஷியஸ் பிலம் இது எங்க எல்லாரையுமே தாண்டி ஒரு பெரிய ஒரு படமா இருக்கு சேர்த்துக்கிட்டதுக்கு நன்றி ரஞ்சித் சார் அப்புறம் ஞானவேல் சார் நிறைய படங்கள் நான் வந்து அவரோட பண்ணிருக்கேன் கொடுத்துருக்காரு ஸோ டெஃபினட்டா இந்த படம் வந்து ஒரு கோல்டா அமையும் சார் உங்களுக்கு இந்த வருஷம் உங்க எல்லாருக்குமே ஒரு டாப்ல கொண்டு போவோம் நான் வேண்டிக்கிறேன் இவங்க எல்லாரோடைய உழைப்புல நானும் இருக்கிறதுக்கு நன்றி தேங்க்யூ தேங்க்யூ மச் வந்து தான் வந்து இப்ப படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி முழுமையா வந்து படத்தை பார்த்த முதல் நபர் சொல்லுங்களேன் இந்த படம் மேலே எனக்கு ஒரு சில படங்களில் தான் நமக்கு அந்த வாய்ப்பு கிடைக்கும் ஆயத்தலூர்ல எனக்கு கிடச்சிது மதராசப்பட்டினமில் கிடச்சிது அது மாதிரி வெயில் அந்த மாதிரி சில படங்கள் வந்து அமையும் அசூரன் அந்த மாதிரி ஐ ஃபீல் தங்களான் வந்து எனக்கு அப்படி ஒரு படமா இருக்கும் எங்கள் எல்லாருக்கும் அப்படி ஒரு படமா இருக்கும் நான் நம்புறேன் தேங்க்யூ அண்ட் உங்களோட இசையில வந்து பர்ஃபார்மன்ஸ் எல்லாம் நாங்க பாத்துட்டோம் பட் நீங்க இந்த ஸ்டேஜ்ல ஏறி ஒரு ரெண்டு லைனாவது ஆகுது ப்ளீஸ் பிளீஸ் உங்க ஃபேன்ஸ்க்காக பாருங்க அந்த பாட்டுல நான் முதல்ல ரெண்டு லைன் தான் பாடி இருக்கிறேன் அதுதான் திருப்பி திருப்பி வரும் அத நான் பாடுறேன் தங்கலானே வெல்லுவானே ஆதியோனே கங்களானே கங்களானே வெள்ளவாவா அதியோனே Thank you so much இதோடு செய்ந்து உங்களுடை முன்னிலேலே உங்களுக்காக பாடல்களை எழுதின் அந்த பாடல் வந்து இந்த மேடைக்கு நாங்க I would like to thank all of them அரிவு பிரதர் உமாதேவி ma'am So whoever has been part of it, my musicians, my sound engineers, my programmers, எல்லாருக்குமே நன்றி அவங்களுடைய உழைப்பும் கலந்திருக்கு அதுல நானும் ஒரு தடவை வளர்த்திருக்கேன் தேங்க்யூ கேன் யூ பிளீஸ் கால் தம் ஆன் ஸ்டேஜ் பாடலாசிரியர்கள் உமாதேவி அறிவு மௌனம் யாத்திரிகன் பிளீஸ் பாடல்களை நீங்க எப்படி அப்ரோச் பண்ணீங்க அப்படிங்கறத பத்தி ப்ளீஸ் அந்த அனுபவங்களை எங்க கூட ஷேர் பண்ணிக்கோங்க எஸ் ப்ளீஸ் எல்லோருக்கும் வணக்கம் ரொம்ப சந்தோஷமா இருக்கு இந்த மேடையில் முதல் முதல்ல ஜிவி சாரோட வந்து நினைவு கேப்டன் பிள்ளைக்கு அப்புறம் இந்த மேடையில் வந்து நான் நின்றுட்டுருக்கேன் சிவானி சார் அவங்களோட மிகப்பெரிய ஃபேன் தான் செய்தி படத்தில் இருந்து மதராச பட்டணம் தெய்வ திருமகள் பிதாமகள் எல்லாமே என்னோட ஃபேவரட் சார் கவிதை சார் இருக்கார் பாண்டவம் தெய்வ திருமகளை கொடுத்த சார் வணக்கம் சார் ரஞ்சித் சார் நீங்கள் இல்லைன்னா இந்த இடத்துல நான் கிடையாது சார் மெட்ராஸ் திரைப்படத்துற பாடல் தான் என்னோட முதல் பாடல் வருஷமா இந்த திரைப்படத்தில் நான் ரெண்டு பாடல்கள் பண்ணிருக்கேன் ரெண்டுமே வந்து எனக்கு ரொம்ப பிடிச்ச பாட்டு ஏன்னா என்னோட ரஞ்சித் சாரோட நான் ஒர்க் பண்ண படங்கள்ல எல்லாமே வந்து ரொம்ப மனசுக்கு நெருக்கமான தான் நான் பண்ணிருக்கிறேன் நான் நினைக்கிறேன் ஏன்னா மாயாவதியா இருக்கட்டும் கண்ணமாவா இருக்கட்டும் வீர நட்சத்திரம் நகரத்தில் இருக்கக்கூடிய பாடல்கள் எல்லாமே ஆனால் ஒரு தொழில் வாசியோடு இருக்கக்கூடிய பாடல் அப்படின்னா அது மினிக்கி தான் மினுக்கியோடு சேர்த்து அறுவடை பாடல் ஒன்றும் பண்ணிருக்கிறேன் ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு ஏன்னா என்கிட்ட இப்படி ஒரு வரிகள் இருக்கோ இப்படி ஒரு சுச்சுவேஷனில் சொல்லும்போது உண்மையிலேயே வந்து நான் என்ன கேட்டு வியந்தனோ நீங்கள் படம் பார்க்கும்போது நிச்சயமாக அதை கேட்டு வியப்பிங்கன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது ரொம்ப ரொம்ப நன்றி சார் நீலம் தொடர்ந்து வந்து படங்கள் வந்துட்டு இருக்கு ஒரு ப்ரொடியூசராக அடுத்தடுத்த படங்களுக்கும் என்னுடைய வாழ்த்துகள் சார் கிரீன் ஞானவேல் ராஜா சார் நேகா மாம் ரொம்ப தேங்க்ஸ் மேம் பார்வதி மேம் ஒரு நீரை வந்து என்ன பார்க்கத்தோ நம்ம வார்க்குறோமோ அதுவாகவே வந்து அந்த நீரோட தன்மை வந்து இருக்கும் அந்த அளவுக்கு ரொம்ப வந்து எனக்கு பிடிச்ச ஒரு ஆர்டிஸ்ட் அவங்க மாளவிகா மாளிகாவோட இன்டர்வியூ கூட பார்த்து அவ்வளோ சிரமப்பட்டு வந்து இந்த படத்தில் நடிச்சிருக்க ஒவ்வொரு ஆர்டிஸ்ட்டுமே பசுபதி அண்ணன் எல்லாருமே வந்து மிக கடினமான அவங்க அழைச்சிருக்கிறீங்க அப்படின்றத படம் பார்க்கும்போதும் சரி உங்களோட இன்டர்வியூஸ்லையும் சரி பார்க்கும்போது ரொம்ப நிச்சயமாக நம்ம அதற்கான பலனை வந்து அறுவடை பண்ணிடுவோம் அப்படின்னு நான் நம்புகிறேன் சாண்டி மாஸ்டர் இருக்கீங்க ரொம்ப தேங்க்ஸ் ரொம்ப சூப்பராக இருந்தது பர்ஃபார்மன்ஸ் எல்லாமே டான்ஸ் ரொம்ப சூப்பராக இருந்தது ரொம்ப ரொம்ப நன்றி எாருக்கும் வணக்கம் நான் ரொம்ப தூரமா நின்று பார்த்த இந்த பெரிய ஆளுமைகளோடு நானும் இந்த படத்துல இருக்கிறேன் அப்படிங்கிறது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு உண்மையை சொல்ல இந்த படத்துக்கு எனக்கு ஒரு ஆயிரம் கோடி ரூபாய் சம்பளம் கிடைச்சமா இருக்கு இந்த சந்தோஷத்துக்கு எல்லாம் ஒரு இளவு ஒரு எல்லையே கிடையாது அவ்வளவு சந்தோஷமா என்னை உணர வைத்த இந்த தருணத்தை கொடுத்த இயக்குனர் தொடர்பா ரஞ்சித் அவர்களுக்கு என்னுடைய நன்றி ரெண்டாயிரத்தி ஆறோ போய் நினைக்கிறேன் என்னுடைய முதல் புத்தகம் போட்டுட்டு பாலிமந்திர சாரை போயிட்டு நான் வந்து பார்க்கறேன் என்னை உங்கள்கிட்ட சேர்த்துங்க சார் அப்படின்ட்டு நான் பார்த்த முதல் சினிமா வாத்தியார் எனக்கு வயசு ஆயிடுச்சுப்பா உனக்கு சொல்லித்தர அளவுக்கு எனக்கு வயசு இல்லை அப்படின்னு என்னோட நான் அதோட போயிட்டு நான் ஒரு வாத்தியாராக மாட்டேன் அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் என்னை திரும்ப ஒரு வாத்தியார் கூப்பிட்டாரு அவர் தான் ரஞ்சித் இப்போ இப்போ இந்த ஸ்டேஜில் நிற்கிறேன் எனக்கு ஒரு மொழி இருக்கு என் கவிதைக்கு அந்த மொழியை அப்படியே நீங்கள் பயன்படுத்தலாம் அப்படிங்கிற ஒரு அனுமதியை எனக்கு கொடுத்தவர் தொடர்பான அஞ்சல் எனக்கு அந்த மொழிய இவ்வளோ நேசித்து எனக்கு இந்த வாய்ப்பை கொடுத்தவருக்கு என்னுடைய நன்றியை நான் எப்போதும் தெரிவிப்பேன் என்னுடைய முதல் மேடை கொஞ்சம் ஒரு மாதிரியாக தான் இருக்கு நான் எப்போதுமே கூட்டத்தில் என்ன பார்த்துட்டு இப்போ திடீர்னு ஒரு பெரிய கூட்டத்துக்கு மத்தியில் மேடையில் என்ன பேசுறதுங்கிறது ரொம்ப மாதிரியாக இருக்குது இந்த பாடலுக்கு இந்த பாடலுக்கான எனக்கு ரெண்டு பாடல் எழுதியிருக்கிறேன் இந்த ரெண்டு பாடலுக்கான வாய்ப்பை எனக்கு வழங்கிய இயக்குனர் அவர்களுக்கும் ரொம்ப அற்புதமாக அந்த பாடல் வருவதற்கு அதற்கான இசையை கொடுத்துருக்கக்கூடிய ஜிவி சார் அவர்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி நிச்சயமாக எனக்கான ஒரு வெளிச்சத்தை இவர்கள் எனக்கு ஏற்படுத்தி கொடுத்துருக்காங்க அப்படின்னு நான் நம்புகிறேன் அந்த வெளிச்சத்தில் தொடர்ந்து இன்னும் நிறைய சாதிச்சு இவங்களுக்கு என்னுடைய நன்றியை திருப்பி செலுத்துவேன் தெரிவிச்சுக்கிறேன் வருணம் வலுவடையும் நம் தருணம் அது விரையும் உன் வருணம் வலுவுடையும் நம் தருணம் அது விரையும் மண் சனமும் தலை நம் பற எங்கிலும் அறையும் வலுகுடையும் நம் தருணம் அது விரையும் நம் சனமும் தலை நிமரும் உன் பறையெங்கிலும் அறையும் மொத்தம் மாறிடு பஞ்சம் சீவிடல் அண்டன் கூறிடவில் ஆயிரம் எங்கே நானே தங்கலானே ஆதியோனே லானே அனைவருக்கும் வணக்கம் ரொம்ப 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 மகிழ்ச்சி இயக்குனர் அண்ணன் த ரஞ்சித் அவர்களுக்கு என்னுடைய முதல் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன் ரொம்ப ரொம்ப நன்றி மே லவ் யூ ரஞ்சித் அண்ணனுடைய படங்கள் வந்து எனக்கு பர்சனலா என்டர்டெயின்மெண்டா மட்டும் நின்றாம என்னை இன்னொரு மனிதனா மாத்திக்கிட்டே இருக்கும் எனக்கு வந்து என்னுடைய கிளாஸ்ல என்னுடைய வீட்டுல என்னுடைய குடும்பத்துல இருந்து சர்க்கிள்ல இருந்து என்னுடைய டீச்சர்ஸ் கிட்ட வந்து கிடைக்காத ஒரு சமூக பாடத்தை ரஞ்சித் படங்கள் மூலமாக எனக்கு எடுத்திருக்காரு அந்த பாடம் தான் என்னை வந்து நம்பிக்கையோடு இருக்க செய்து என்னுடைய கல்வி தாண்டி மெட்ராஸ் பிரதா சொல்ற மாதிரி சமூக கல்வி நமக்கு ரொம்ப முக்கியம் அப்படின்னு சமூக கல்வியை நமக்கு உலகத்தரமான சினிமாவ் தந்து கொண்டிருக்கிற வாத்தியார் அண்ணன் பாரஞ்சித் அவர்களுக்கு என்னுடைய மனமாத நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன் ஒவ்வொரு படமும் வாழ்க்கையினுடைய ஒவ்வொரு தளத்தை எனக்கு வந்து ஓபன் பண்ணோம் தங்கதான் இந்த மண்ணின் உழைக்கும் மக்களின் பூர்வகுடிகளின் வரலாற்றை பேச போகிற ஒரு படம் இந்த திரைப்படத்தில் நான் இருக்கிறேன் அப்படிங்கிறது எனக்கு ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி ஆஹ் ஜிவி சாருடைய இசையில நிறைய திரைப்படங்கள் நான் வந்து அவரோட அடிக்கடி சந்திச்சு ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறேன் அவருடைய பாடல்கள் அவருடைய இசை தாண்டி அவரு பாட்டை அப்ரோச் பண்ற விதமே பார்க்க ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் அவரு வருவாரு டக் டக் டக்குன்னு ஒரு பாட்டை முடிச்சுட்டு பயணே இருப்பார் அவ்வளோதான் ஆனால் அதை நமக்கு காலத்துக்கும் கேட்டுனே இருக்கும் ஸோ இட்ஸ் அ மேஜிக் சார் உங்களுடைய இசையோட நான் இந்த ஸ்டுடியோவுக்கு வந்து ரஞ்சித் உங்களோடையும் ஜாம் பண்ணது தான் எனக்கு ஒரு பெரிய லேர்னிங் நினைக்கிறேன் அது வந்து எந்த மியூசிக் கிளாஸ்லயுமே கிடைக்காதுன்னு நினைக்கிறேன் ஏன்னா ரஞ்சித் ஒரு பாட்டை அப்ரோச் பண்றது வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா ஏன்னா மியூசிக் மார்த்து ரஞ்சித் தன்னை ஒரு பெரிய மியூசிக் லெவர் எல்லாருக்குமே தெரியும் அவருடைய படத்துக்கு பாட்டு எழுதுனா அவர்கிட்ட ஓகே வாங்கணும் அது வந்து ரொம்ப கஷ்டம் ஆக்சுவலி ஆனால் நான் வந்து அதுக்காக ரொம்ப ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டு போ ஃபஸ்ட்டு ஆப்ஷன் கொடுக்கும்போது எந்த கரெக்ஷனும் வாங்கிடக்கூடாதுன்னு ரொம்ப கவனமாக போவேன் அந்த அந்த எளிமையை வந்து அவர் தேடிக்கிட்டே இருப்பார் என்னை முடிஞ்ச அளவுக்கு சிம்பிளிஃபை பண்ணி நான் கொண்டு போனேன் ஸோ ஜிவி சாரும் ரஞ்சிதானனும் சேர்ந்து நாங்கள் மூணு பேர் இந்த பாட்டை உருவாக்கின மொமெண்ட்டு தந்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி அண்ட் விக்ரம் சார் அவர்களுடைய எனக்கு ரொம்ப பிடிக்கும் உங்களுடைய ஆக்டிங் அண்ட் உங்க விக்ரம் சரோ நீங்களும் சேர்ந்து தெய்வ திருமகள் தாண்டவ இந்த ரெண்டு ஆல்பமும் எனக்கு ரொம்ப பிடிக்கும் அந்த ரெண்டு ஆல்பத்தில் இருக்கிற சாங்ஸும் எனக்கு அவ்வளோ காலேஜ் டைம்ல மனப்பாடமா நான் கேட்டிருக்கேன் ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி உங்களோட பாம்போல நான் ஒர்க் பண்ணது தங்களான் படக்குழுனர் எல்லோருக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள் தங்களான் வரலாற்றை பேசும் வரலாறு தங்கலானை எப்போதும் பேசும் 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 ரஞ்சிதனா நீங்க ஜெயிச்சுட்டே இருக்கணும் நீங்க ஜெயித்துக் கொண்டிருப்பது நம் அனைவருக்குமான வெற்றி ஜெய்வீம் நன்றி நன்றி தங்களா திரைப்படத்தின் இசை கலைஞர்களுக்கு மீண்டும் ஒரு முறை ஒரு பெரிய நன்றி தேங்க்யூ வெரி மச் எல்லாரும் சொல்ற வார்த்தை தான் இந்த ஸ்டேஜுக்கு வந்து இவ்வளவு தூரம் கொண்டு வைக்கிறது இயக்குனர் பா ரஞ்சித் என் அன்பு தம்பி மேலும் இந்த படத்துல முக்கியமான விஷயம் சொல்லிட்டு போறதுக்கு தான் நான் யோசனை சொல்லிடுறேன் இங்க இருக்க எல்லா நடிகர்களுமே எங்க டைரக்டர் எத்தனை உண்மோடு போனாலும் அதை சலிக்காம பண்ணிட்டு அதுக்கப்புறம் ஸ்டில்லுன்னு சொன்ன உடனே எல்லாருமே திருப்பி பண்ணாங்க ஏன்னா லைவ் சவுண்டுனால அந்த சவுண்ட் இன்ஜினியர் கிளிக் சவுண்ட் கேட்குது வேணாம் எடுக்க வேணாம் ஆக்சன் எடுக்க வேணாம் திருப்பி ஒன்பது ஆக்ட் பண்ணாங்க நீங்க படத்துல பாக்குற எல்லாருமே நான் சொல்லி அது டைரக்டர் சொன்னோடனே அவர் உடனே எல்லாம் ஓகே டேக் ஓகே ஸ்டில் சொன்னோடனே எல்லாருமே திருப்பி ஒன்பது ஆபீஸ்ல இருந்து எல்லாருமே சார்ல இருந்து மேடம்ல இருந்து வசூல் என்ன எல்லாருமே நடிச்சது போங்க நடிச்சாங்க பின்னாடி இருக்கிற சஞ்சய் சிவகுமார் பரத் அவங்க காலையில முன்னாடி மூன்றரை குரூப்ல போட்டு விட்டுருவாங்க ஆனா கேரளா ரெடியா இருக்க விடிய கால மூன்றரை போட்டு ஆறு மணிக்கு வச்சு எடுத்தாங்க ரொம்ப சந்தோஷம் இந்த படத்துக்கு வாய்ப்பு கொடுத்த சார் சாருக்கும் சாருக்கும்